அரியலூர் மணி வாத்தியார் வந்திருக்காரு. வச்சு வைக்கிறவங்க எல்லாம் பூரா வைங்க. தூக்கி தானா வந்தா போடும். அப்புறம் தனித்தனியா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு வழியா கொடுத்துட்டீங்கன்னா வேலை முடியும்.
பதிவு பண்ணுறேன் இந்த ஒரு 5 நிமிஷம். ஸ்டாண்டு தாங்கடா விட்டா உடஞ்சாலும் பரவாயில்லடா.
நான் பேடை திருநடினம் அம்மா நான் சாட சந்திரவதனி. அம்மா நான் சாட சந்திரவதனி. நான் பெருந்திரு வானை வந்தேன்.
இங்கே வந்து ஒரு போச்சு கொடுத்தாங்களா? அங்கே புது போட மாட்டாங்களா?
நான் பெருந்திரு வானை வந்தேன். மிக வடிவில் அழகிய நடமையில் நான் பெருந்திரு வானை வந்தேன். நான் பதியில்
இல்லை இல்லை.
நான் பதியில் கப்புவாண்ட அம்மா நான் மதிமுக வதனியா.
நான் மதிமுக வதனியா. எனக்கு பந்தமாய் தாதியர் பாசமாய் கூடிட, எனக்கு பந்தமாய் தாதியர் பாசமாய் கூடிட, சொந்தமாய் தாதியர் பாசமாய் கூடிட, விந்தையாய் கவரி வீசிய நாடிட. யார் அது அரசாங்கத்தில்?
வாங்கம்மா வணக்கம்.
வாங்கம்மா ராணிமா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சௌரியமா?
எதுல கேட்டா
அவருக்கு பஞ்சம் இல்லை. தை மாசம் புரட்டாசி வரைக்கும் எங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஊர் சாப்பாட்டுக்கு
ஆட்டம் இருக்கிற வரைக்கும் ஒரு பையன் ஆட்ட முடியாதுன்னு சொல்றான்.
என்ன ஒரு கிலோ தக்காளி 50 ரூபாய்க்கு மேல விற்கிது.
அதான் சரி.
உங்களுக்கு என்ன தெரியும் போது?
50 ரூபாயா?
கறிக்கோழி விலை தெரியுமா?
1.5 கிலோ தக்காளி 100 ரூபாங்கிறான்.
வெங்காய விலை தெரியுமா?
தெரியாது தெரியாது.
எந்த விலையும் தெரியாது. பூரா மாவராசம் ஆக்கி போறாங்க, நான் மட்டும் சாப்பிட்டு எது எப்படி தான்
எல்லாம் 16.
நேற்று 600 இருப்பீங்கன்னு பார்த்தா எல்லாம் வீட்டுக்கு வந்து பூரா ஏழை விட்டாங்க காய்கறியை.
இந்திராணி கூடங்களா?
வாங்க வாங்க வாங்க,
பிரியா
பணத்தை கொடுத்துட்டு போங்க. உங்க கையில செலவாயிடும். வச்சு தெரிஞ்சு போடும்.
அப்புறம் வீட்டுக்கு போய் பேசிட்டு வரணும் கேவியா.
ஐயா
பொழுதுனைக்கு கரும்பட்டுனா கூட 500 ரூபாய் கேட்கறது.
எப்பா டேய்,
வாங்கம்மா வணக்கம்.
நெஞ்சு நிமித்திட்டு வணக்கங்கிறான் பாரு.
மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோய்ந்த மனமே
தோய்ந்த மனமே
மனமே
மதங்கமா முனிவரின் மாதுளம் செல்வியே மாதுளம் செவிந்தபடியே ஆணி பொன் தட்டிலே அரியாசனத்திலே எங்களை அரசால வைத்த தேவி
தேவி
வைத்த தேவி.
அழியாத நெஞ்சில் ஓம் என்னும் எழுத்தில் பிரணவம் தந்த மாறி.
தந்த மாறி.
அப்பேற்பட்ட அம்மனுடைய அனுகிரகத்தினாலும்
ஆமா,
உண்மை.
அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும் நாம் எல்லாம் ஒரு சுதந்திர பறவை
ஆமா,
பறவை.
இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு நாளைக்கு இங்க கூத்து.
அரியலூர்.
ஏன் உங்களுக்கு எல்லாம் இந்த வேலை?
அட ஐயா, இப்ப என்ன ஏரி வேலைக்கு போன காசு தானே.
இல்ல அந்த அட்டையில 1000 ரூபாய் ஏறுது, அதுவா இருக்கும்.
மாசம் மாசம் 1000 ரூபாய் சும்மா
அதேதான்
நாம் எல்லாம் ஒரு சுதந்திர பறவை.
பறவை.
உண்மை.
இன்னைக்கு நாளைக்கு இங்க அரியலூர் முடிச்சுட்டு போட்ட போறோம்.
பக்கத்துலேயே தான்
ஆமா,
சனீஸ்வரர் நாடகம்
சனீஸ்வரர் நாடகம்.
வியாழன் வெள்ளி சனேஸ்வர நாடகம் போட்டுறோம்.
சனீஸ்வரர் நாடகம்.
அப்படியா?
போடுங்க சனி பகவான் நாடகம்.
ஆமா, அதை முடிச்சுட்டு உளுந்தூர்பேட்டைக்கு அந்த ஆண்ட
தெரியாது, நம்ம வாயில் இதை விடாது.
நெம்பிலிக்கு போறோம்.
நெம்பிளிக்கு போறோம் செவல ரோட்ல.
ஆமா, சின்ன மாமியாருடைய, உங்க சின்ன மாமியாருடைய
இவங்க சின்ன மாமியார் வீட்டுக்கு.
அப்படி பகல் ராத்திரி, ராத்திரி பகல் நமக்கு இல்லையா?
பகல் நமக்கு.
ஆ
ஆமா,
உட்காருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு அன்பு தானே.
புரட்டாசி நடுசனி வரைக்கும் நம்மளை ஆட்ட முடியாது நம்மளை.
என்ன இப்ப
கணக்கு விடு.
ஆயா நீ குடுத்து
மணி 10 வரையும்
7-8 வருஷம் ஒரு தடவை தான் இந்த ஊரே திருநா நடக்குது.
உண்மைதான்.
ஒரு நாள் தான் ஆட்டோ வைக்கிறாங்க, குடுக்கறத வாங்கிட்டு போயா.
அப்புறம் எம்மா பொறுமையா சொல்றது.
அதேதான் உண்மைதான்.
ஓடி பாடி போடின்ற கம்மி.
ஏன்பா உள்ளூர்ல அவங்க கொடுக்குறாங்க, நமக்கெல்லாம் கொடுப்பாங்களா? உள்ளூர்காரங்க இல்லை அவங்க.
ஏன் வெளியூர்லாம் எனக்கு கொடுத்ததே இல்லையா?
யாரும் இல்லைன்னு சொல்ல ஒரு உபகதைக்கு சொல்றேன்.
நேத்து தான் அண்ணன் கூட எடுத்துட்டு போனீங்களே. அப்பா உடம்பு சுந்தரம் ஓதரம் மந்திரன்ற கதை நம்மளுக்கு.
அப்படி வா. அதேதான் அதேதான்.
ஏன் அது நெய்வன பிள்றா மட்டும் உடம்பு சாணம் நிறைய இருந்தாங்க கொடுத்தாங்க.
முட்டியும்
முட்டியும் அப்புறம் அங்கேயும் உடையார் வீடு தான்,
ஆனா இங்க அல்ல, எங்க நம்பாலும் இருக்காங்க.
இங்கேயும் உடையார் வீடு தான் இருக்கிறாங்க.
நிறைய இருக்குது.
நம்பாலும் நம்மளுக்காக தர மாட்டாங்க. ஆனா உடையார் சுந்தரத்துக்கு தான் கொடுப்பாங்க.
ஆமா
நம்ம 6 மாசம் ஆட்டம் ஆடுறோம்.
ஆமா
இந்த பாப்பா வேலைக்கு போகாத, வீட்டுல தான் செலவுக்கு இல்லைன்னு.
ஆமா.
அவ தாய ஆடிட்டு இருப்பாங்க.
எதையாவது சொல்லுங்க. சைலன்ஸ்.
அப்புறம் நான் கருப்பேட்டா போக போறான்.
அங்க நின்னா பின்னால
பின்னாடி தெரியும் உணவுறாங்க தாய்க்குளம் இடம் அந்த மாதிரி இடம் என்ன பண்ணுது?
அப்படியே அதில் கட் பண்ணிக்க.
நான் அங்கே 50 வருஷம் காவல் நிலையம் பின்னாடி.
எப்பா சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆ
பிரம்ம சத்திரிய வைசிய சூத்ரார் என்று சொல்லும்படியான நான்கு வர்ணத்தார்களும் அமர்ந்திருக்கும்படியான
சொல்ல முடியாம
ஆ
ஆமா.
திருமகளாகிய லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆமா. ஆ யாரு?
நான் யாரு, யாருடைய மகள், யாருக்கு மனைவி, விளக்கம் தெரியுமா?
மகள். ஆ சொல்லுங்கம்மா. ஏ பையா,
நான் நாடெங்கும் புகழ் சிங்காரி. ஒருவர் ஈடில்லா மன்னர் பாரி. நான் நாடெங்கும் புகழ் சிங்காரி. ஒருவர் ஈடில்லா மன்னர் பாரி. நன்னங்கை சீரோன்மணி வந்தே பானுமதி என்ன மங்கை சீராமணி வந்தே. நான் அதன வடிவழகி அந்த மதனும் ரதி கொப்பானே. அந்த மதனும் ரதி கொப்பானே. நான் அந்த பெருகிய சுந்தர ரூபி. நான் அந்த பெருகிய சுந்தர ரூபி. அந்த பெருகிய சுந்தர ரூபி விந்தையால் சாதி மேவும் பிரதாபி.
யார் என்று விளக்கம் தெரிந்தது.
பெருந்தெய்வ யானை
பெருந்திருவாள்
ஆமா,
பெருந்திருவாள்.
பானுமதி என்று எனக்கு ஒரு பேர்.
ஆமா.
பானுமதி
ஏன்னா நான் யானைக்கு பிறந்தேன்.
பாரு.
யானைக்கு பிறந்தா யானையா தானே வரணும் அண்ணாமலை.
கண்டிப்பா
ஆ அதான் அண்ணாமலை தான்.
அண்ணா மலடா.
தத்தாத்திய தபத்திலே இருக்க
ஆ
கரெக்ட்.
தேவர்கள் எல்லாம் ஊர்வசி அம்மனை அனுப்பி
ஆ
ஆமா,
டேய் டேய் இர்றா தபத்தை கலக்கு வரும்படியாக கட்டளையிட
ஆ
நியாயம்.
அம்மன் சென்று நிறுத்தனம் புரிய தபம் கலையாமல் இருக்க பார்த்தால் ஊர்வசி அம்மன் பெண் யானையாக ஒரு உருவம் எடுத்து தத்தாத்தியர் தபத்தை கலைத்தது.
ஆ இருக்க. ஆமா. ஆ
தத்தாத்தியருக்கு ஞானம் உண்டு.
ஆ
நானும்
ஒரு நாளும் நம் தமகம் கலைந்தது கிடையாது.
ஆமா.
ஆமா
யானை கலைத்திருக்கிறது ஞானத்தால் கண்டார்.
ஆ ஆமா.
ஊர்வசிதான் பெண் யானையாக உருவம் எடுத்திருந்தது தெரிந்து இவர் யானையா இருக்க முடியாத ஜீவனை என்ன செய்ய முடியும்?
ஆ ஆ
முடியாது.
ஆண் யானையாக உருவம் எடுத்து பெண் யானையாயிருந்த ஊர்வசி அம்மனை புணர்ச்சி செய்ய 3.75 நாழிகை நேரத்தில் குவா என்று நான் பெண்ணாக பிறந்தேன்.
ஆ செய்ய ஆ
பாத்தியா,
ஆயா ஆயா. ஆ
புராணத்தில் இருக்குது, பாரதத்தில் இருக்க படிச்சு பாரு.
ஊர்வசி அம்மன் தத்தாத்தியரிடத்தை ஒப்படைத்து இதாஸ்தானம் சென்றது.
ஆ ஆ
ஆமா,
தத்தாத்தியர் என்னை நாள் ஒரு வருடம் பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வந்தார்.
ஆ
அந்த நேரத்தில் பலராம சக்கரவர்த்தியார் வேட்டை நிமித்தமாக காட்டகத்தை நாட தாகவிடா ஏற்பட எங்களுடைய பர்ணகைக்கு வந்து ஜலம் கேட்க ஜலம் கொண்டு வந்து கொடுத்து என் ரூப சௌந்தரத்தை கண்ட பலராம சக்கரவர்த்தியார், ஐயா தத்தாத்தி ஐயரே, நீண்ட காலமாக எனக்கு சந்ததி அல்ல, இந்த பெண்ணை எனக்கு கன்னிகாதானமாக கொடுங்கள்,
நாட ஏற்பட ஆ ஆ ஐயரே, ஆ ஆ
அருமை,
நான் வளர்த்து ஒரு பேரரசனுக்கு திருமணம் செய்து தருகிறேன் அப்படி என்று சொல்ல, அதை போலவே கன்னிகாதாரமாக தத்தாத்தி ஐயரிடத்திலே ஒப்படைத்தார்.
ஆ ஆ ஆ ஒப்படைத்தார்.
உண்மை.
ஆமா, எங்க அப்பா தத்தாத்தி ஐயர் தான் எனக்கு பெருந்தெய்வ யானை என்று பேர் வச்சார்.
ஆ பெருந்தெய்வ யானை
பலராம சக்கரவர்த்தியார் பார்த்தார்.
பார்த்தார்.
ஆமா,
எடுத்துட்டு போ,
யார்கிட்ட கொடுத்துட்டு போ.
அவங்க கையில இருந்தா செவ்வாய் வாங்கிக்க.
உங்களுக்கு நான் என்ன பண்றேன், எடுத்துட்டு போங்க, காசெல்லாம் கொடுக்குற வேலை வச்சுக்காதீங்க, நாளையோட சொல்றேன். கோயில் டேய்
என்ன தைரியமா கொடுக்குறாங்க?
அன்பு போலாம்.
தமிழ்நாடுறா.
காலையில வீட்டுல வந்து கொடுங்க.
டேய்
ஆ சரி.
பலராம சக்கரவர்த்தியார், அதாவது பலராம சக்கரவர்த்தியார் பார்த்தார்.
ஆ ஆ சூரியன், சந்திரன்
வாணி என்றால் என்ன, மதி என்றால் என்ன, சந்திரனையும் சூரியனையும் பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்கும்.
அழகா இருக்கும்.
அப்பேற்பட்ட அழகு பொருந்திய காரணத்தினால் பலராம சக்கரவர்த்தியார் எனக்கு பானுமதி என்று பெயர் சூட்டினார்.
காரணத்தினால் ஆ
பானுமதி.
பானுமதி.
ரைட், எவ்வளவு பொருத்தமா இருக்குது பார்.
ஆமாண்டா, அப்படி இருக்க அப்படி என்னை வளர்த்து வந்தார் பலராம சக்கரவர்த்தியார்.
ஆ இருக்க. ஆ
என்னை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு?
ஆ
எங்க வீட்டுக்காரர் யாரு?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் என்னை பார்த்தா கல்யாணம் ஆனவளா தெரியலையாடா, கடங்கார கடன் கட்டி வாங்கின கடன் கொடுக்க வை இல்லாத நாய.
பாரு, என்ன
ஏமா நீ கல்யாணம் பண்ணதுக்கு நான் கடை வாங்குறதுக்கு என்னம்மா சம்பந்தம்
ஏதாவது வாங்கி இருக்கிற நீ, ஏன் நான் கொடுக்கல?
எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
சொல்லு.
அவர் யாருக்கும் வணங்காத முடியோ, அவர் யாருக்கும் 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 யாருக்கும், அவர் யாருக்கும் வணங்காத முடியோ முடியோ முடியோர். அவர் கையில் தானே ரேக உடையோர். அவர் கையில் தானே ரேக உடையோர். எங்க வீட்டுக்காரர் பெரிய ஆள்ரா. என் ஆம்பளையா எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்பேற்பட்டாலும்
அவர் அரவத்தின் சர்ப்ப கொடியோர். அவர் அரவத்தின் அரவத்தில் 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 அரவத்தின் சர்ப்ப கொடியோர் கொடியோர் கொடியோர். இந்த அகிலத்தில் ஒருவர் நிகரற்ற பூச்சக்கர கொடையோர்.
அவர் யாருக்கும் முடியோ முடியோ
கையில் தானே ரேக உடையோர். தில்லி ஆகிய அஸ்தனாபுரத்தை ஆண்டு வரும்படியான நந்தியாவட்ட மாலை தோடு தோடாக அணிந்த நர அந்தகன் என்று சொல்லும்படியான வெங்கல சரீரம் படைத்த வணங்காமுடி சேகரன்.
சொல்லும்படியான படைத்த சேகரன்.
நர அந்தகன்னா என்ன? என் ஆம்பளையான பார்த்தா அடே அப்பா என் அம்மனாட்டம் வரான்டா
அது ஏமா
ஆமா.
அப்படிம்பாங்களாம்.
பின்ன
அப்பேற்பட்டவருக்கு நான் மனைவி.
துரியோதன மகாராஜனுடைய மனைவி, இந்த
ஆமாண்டா.
அருமை.
நாட்டுக்கு ராணி.
என் கோவிந்தனார் 99 பேர். எனக்கு ஒரே ஒரு நாத்தனாடா.
அந்த ஆமா குடும்ப கட்டுப்பாடு இல்லை. இந்த அணில இருந்துட்டாங்க போட்டே சொல்றேன்.
ஐயோ ராமா,
தம்பியை சொல்றேன், தம்பியை சொல்றேன்.
நீடா அவன் நீடா குறுக்க சண்டை விடுறேன்.
அப்புறம் என்ன பண்றது?
உனக்கு இதெல்லாம் தேவையா தேவையான்னு கேக்குறான். இல்ல தேவையான்னு கேக்குறான்.
வானாமா வானா 100 வயசு நல்லா இருக்கு.
ஏய், குடும்ப கட்டுப்பாடு ஃபர்ஸ்ட் ஆம்பளைக்கு தான் பண்ணி பார்த்தான், அது ஒண்ணு செட் ஆகல.
ஆமா.
அப்புறம் இப்ப பொம்பளைக்கு ஆரம்பிச்சுக்கிட்டாங்க.
அப்புறம் என்ன பண்ண? ரைட்.
நான் தாலி கட்டிட்டு வரக்குள்ள என் கோவிந்தனார்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க.
ஆமா.
குண்டாமத்த பிள்ளையா இருக்கும்.
என் கோவிந்தனார் எல்லாம் நல்ல முறையா வச்சு,
சரி குழந்தை. ரைட்.
அது இல்லனா மண்ணுனா அது.
எப்பா எதா இருந்தாலும் கம்மியா இருங்கப்பா தம்பி, எதா இருந்தாலும்.
அது அங்கே இருந்தா கூட அவங்க போடுற கல்லு அதுல வந்து நிற்கும்.
3 மூணு ரோடு இது. 10,000 பேர் ஆட்டம் பார்த்தது ராத்திரி.
அப்பேற்பட்ட என் குழந்தனார்லாம் சின்ன பிள்ளைங்க.
ஆமா, ஒண்ணுமே பிரியா போடலாம்.
நல்லது கெட்டதை செஞ்சு, ஏன்னா நான் ஒரு குடும்பத்துல மூத்த மருமகளா வந்தேன்.
மூத்த மருமகள்
வந்துடா பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு குடும்பத்துல மூத்தவன் தட்டிடுவானோ
ரைட்.
அங்க அவர் பேசிட்டு இருக்காங்க.
முழங்கால வந்த புண்ணு ஆறாதும்பாங்க.
ஆறாது ஆறாது.
4 பேர் 5 பேர் அண்ணன் தம்பி பிறக்கிறான்னா முன்ன பிறக்கிறவன் அதிர்ஷ்டக்காரனா இருந்தா அந்த குடும்பம் படிப்படியா முன்னுக்கு வரும்.
ஆமா, உண்மை இது.
ஆமா
முன்ன பிறக்கிறவன் தட்டிடுவானா இருந்து பின்னால பிறக்கிறவன்லாம் கவகோல் கொடுத்த மாதிரி குடும்பத்தை கொண்டு வரணும்னு நினைப்பான்.
ஆமா.
ஆனா அந்த குடும்பம் கல்லு கட்டுறவன் சரியிற மாதிரி சரியும்.
ஆமா.
அப்படியா ஆம்படியா முன்ன பிறந்த நேரமும் நான் முத மருமகளா வந்த நேரமும்
நேரம்.
நேரம்.
அப்பேற்பட்ட பணக்காரி பையன்.
சொல்லு, பெரிய பணக்காரங்க.
ஆறு பணக்காரி.
நானுடா.
நீ பணக்காரனா நாங்கெல்லாம் பிச்சைக்கார பையனுலா?
ஏய் ஏய், இந்த ஊர்ல நீ பூராத்தையும் சொல்லிவிடாது என்னென்ன இருக்குதுன்னு. நீ ஆட்டாட வச்சுட்டோ.
பணக்காரி அம்மா பணக்காரி.
இங்க வாடா இங்க.
உன்ன மாதிரி பணக்காரனா நாங்க ஏகப்பட்ட பேரை பாத்துக்கிறோம்.
கொஞ்ச மாதிரி மொட்டை நாய் அதை தான் சொல்லும்.
பணக்காரி தான் முன்ன சொசைட்டி கடையில் போய் நிக்கிறா.
ஆமா,
ஏ மாட்டுக்கு அரிசி அரிசி
அரிசியை கூடு, பருப்பை கூடு, எண்ணெய் கூடு. ஆ
அப்பா போதும்டா போங்கடா.
மாட்டு
அப்ப பணக்காரங்க இருக்கிறதுக்கு தான் நிறைய ஆளு இருக்குதான். மண்மலை
எப்பா எங்க நாத்தனா எத்தனை கிலோ இருந்தாங்களோ அந்த அம்மாவுக்கு அத்தனை கிலோ பவுன் போட்டு கட்டி கொடுத்தேன்.
ஆ ஆ ஆமா ஆமா.
எவ்வளவு?
எத்தனை கிலோ இருந்தாங்களோ அத்தனை கிலோ கிலோ கணக்கு.
என் நாத்தனார் ஒரு பக்கம் வச்சு பவுனை ஒரு பக்கம் வச்சு அவருக்கு நானு
ஆ
என்ன கேட்கல கேளு. பாரத்
எர்றா டேய் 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 ஏன்டா
அவர் உள்ள போங்கிற
இரு, அண்ணாமலை கூட்டு போய் அந்தாண்ட கேள்வி இப்ப வேணாம்.
உள்ள போவானா நீ இப்படி நில்லு.
இல்ல போ.
அதனால தண்ணி கூட்டு சொல்லு.
அப்படி அத்தனை கிலோ பவுன் போட்டு கொடுத்தா எங்க நாத்தனாருக்கு.
ஆ ஆ இருக்கட்டும்.
எங்க சிந்து நாட்டை ஆண்டு வரும்படி ஆன சிந்து பூபதியின் மகனாயிருக்கும்படி ஆன ஜெயத்த அரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
Thank you. ஆ சரி.
ஆமா, அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான்.
ஆ ஆ இது இது பூரா பவுனம்மா.
ஆனா
அவன்கிட்ட சொல்லு, ராத்திரியில நாளைக்கு போட்டியில் இருந்தா தூக்கிட்டு போவான்.
காவலிங்கடா.
தாய்
பவுன் போட்டுக்கிட்டு ஆடுற மாதிரி இருந்தா உங்ககிட்ட ஏன் அம்மா வேதனைப்படுறேன்.
பவுனு பூரா எங்க இருக்குதுன்னு என்ன கேளு. நேரா இப்படி போய் ரைட்ல பூந்தினா வீடு இருக்கும்.
ஏ ஏ ஏ பேமானி
வீட்டுல இருந்து நேரா பூந்தினா நடுவுல வராண்டா
போறாம கொள்ளாத மயிரா
ஈத்து பார்த்தேன்டா, ஈக்க முடியலடா.
பூஜைக்காரங்க கவனிக்கிறாங்க, சேட்டை பறக்க வராங்க, வரங்க பாருங்க
அதுலதான் இருக்கதா கேளு. 200 பவுன் இருக்குதான் உள்ள.
பாரு.
சரி, அந்த மாதிரியாய் புண்ணியத்துல அப்படியே இருக்கட்டும் தான்.
ராஜு விடு.
ஏன்னா திருட்டு பசங்க இருப்பாங்க, அதனால எச்சரிக்கையா சொல்லி வைக்கிறேன்.
போய் திருட சொல்றான். இப்ப எங்க இல்ல ஆட்டம் பார்க்க வந்துருவாங்க, நீ போய் திருடுங்கன்றான் கம்மனாக்க புறம்போக்கு நாய. அப்படி இருக்க எல்லாம் வேலைக்கு முள்ளு தேடுவாங்க.
ஆ ஓ ஆமா.
எனக்கு ஒரு மாமனார் இருக்கிறாரு, எங்க காலுக்கு முள்ளு தேடிட்டாரு அந்த மனுஷன்.
ஆ
அப்புறம் பாரு.
ஓ திருதராட்டுதன்
அப்ப கொப்ப அவைக்கு போயிருச்சான், அவிசேரி பத்தது சபைக்கு போயிருச்சான்.
யார சொல்ற?
எங்க சின்ன மாமனார் இருக்கிறாரு, நடு மாமனாரு,
பாண்டு. ஆ
5 பேத்துக்கு அடையாள புள்ள பெத்து வச்சாங்களே.
பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் உங்களுக்கு பங்காளி.
பாக்குற என் சக்காலத்தையும் பாக்குற சாண்டை குடிச்சவனும் எங்களுக்கு பங்காளின்னு எந்த முறை
இப்ப பாக்குற சாக்காலத்தையும் சாண்டை குடிச்சுன்னு பேசத்தான் ஒன்ன வச்சுதாப்ப வச்சாறு 100 ரத்தம் வைக்கணும், இல்லைன்னா ஆட்டமே வேணான்னு.
இல்லடா,
ஆ இத பூரா அவனு சொல்லணும்.
எந்த முறையில நாத்தனாலோ கந்த முறத்தை எடுத்து சாத்தனாலோ எந்த வழியில அவங்க எங்களுக்கு பங்காளி இல்ல.
சாத்தினாலும் ஏன்
எங்களுக்கு ஒட்டன வையா தட்டின வையா.
அப்புறம் ஒட்டமங்காளிங்கிறான்.
யமன் டாய், யமனுக்கு ஒண்ணு, இந்திரனுக்கு ஒண்ணு, வாழுக்கு ஒண்ணு, அஸ்வினி தேவர்களுக்கு.
உடம்பங்காளி
எங்க அந்த புள்ள பெத்தாங்களோ அங்க போய் சொத்து கேட்கணும்.
கேட்கணும்.
யாரு விட்டு சொத்துல யாரு இடம் கொடுக்கறது?
ஆனா ஆமா ஆமா விடக்கூடாதுமா, நாமளே தான் ஆளணும்.
அந்த அத்திரசாதி இவர்களை நாங்கள் அழிக்கவே எண்ணம் கொண்டோம்.
ஆயா மாரியாய் கங்கையம்மா, இந்த காட்டுக்கு ஓட்டி வச்சோம் அந்த கண்டவனுக்கு பொறுத்த பசங்க 5 பேரும் சாகணும்.
எங்க அம்மா அப்படியே சாகணும் வேண்டு வேண்டு
அந்த என் சக்காலத்தி தாலியை அறக்கணும். அவ வெண்ணாலையா நிக்கணும்.
அறக்கணும் வேண்டு.
அவ வெறுமரமா போகணும்.
ஆமா போகணும்.
நானும் என் ஆம்படியானுமே அந்த நாட்டாங்க.
என்ன அப்படி பண்ணுனீங்க?
நீதான் பாதியில் அடக்க போற.
டேய், அப்பேற்பட்ட பட்டி மக்கள் ஆகிய பாண்டவர்களை சூது பக்கடையாடி நாடு ராஜ்யங்களை கைப்பற்றி சூதுல அந்த என் சக்காலத்தி ஒரு வீட்டுக்கு ஒரு மருமக வர நேரம், மருமக வர நேரம், பொதுவா ஒரு ஆடு மாடு வாங்குற நேரம் நல்ல நேரமா இருந்தா அந்த குடும்பம் படிப்படியா முன்னுக்கு வரும்.
ஓ ஆ ஆ ஆ ஆமா.
உனக்கு ஒரு பொண்டாட்டி வந்தாலே என்ன ஆச்சு?
நல்ல மோரம்.
ஆ
அந்த நான் வந்து அஸ்தினாபுரத்துல அடி வச்சதும்
இத வேற மெனக்கிட்ட வேலை வீடியோ எடுக்கிறாங்க.
ரைட்.
எம்மா பணம், எம்மா பவுனு, எம்மா சொத்து, அடாராரா இன்னைக்கு குந்திக்கிட்டே தின்னாலும் கோடி நாளைக்கு திங்கலாம், படுத்துக்கிட்டே தின்னாலும் எங்க பரம்பரையா திங்கலாம்.
ஆ ஆமா ஆமா.
ஒரு ஒரு பேங்க்ல ஒரு ஒரு ஆள் செம இருக்குது.
என்ன வைக்க பண்ணலாம்?
அப்பேற்பட்ட பணக்காரிதான் நாங்கள் ஆரோக்கியமும் போட்டி வைத்தோம். என் தோழி அந்த என் சக்காலத்தை குடிந்து வரப்படாதா குருடன் மகனே?
ஆ
அந்த கண்ணன் கத்தது அத்தனையும் குருடான்னு சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
ஒரு ஊர்ல ஆத்தை எடுத்து அடிச்சுட்டு போடணும்.
ஆமா,
கண்டிப்பா
பெரிய மனுஷனை எடுத்தா வேற ஊருக்கு கொட்டா போடணும்.
உங்களை ஜேசிபிட்டு போட்டு.
கண்டிப்பா.
ராவோட ரோவா புல்லட் விட்டு நிறையிடுவாங்க.
ஆமா.
அதேதான்.
அந்த மாதிரி என் சக்காலத்திய என் கொழுந்தனார் 60ஆம் படியில நிறுத்தி அவ தருபாடுறா படுவி.
ஆ நிறுத்தி. ஆடா ஆடா, ஆம்பளைகிட்ட போயிருந்தா பல்ல உளுத்து விட்டுருப்பான்.
பாத்தியா கண்டு போய் பல்லு இருக்காது.
ஏய், அந்த என் சக்காலத்தை வஸ்திரப்பங்கம் செய்து வனம் ஓட்டி 6 ஆண்டு காலம் ஆகிறது.
ஆ
நாங்க எவ்வளவு ராஜபோகமா சாப்பிடுறோம்.
ரைட். டிஃபனா சாப்பிட்ற, பூரியா சாப்பிட்ற, பொங்கலா சாப்பிட்ற.
ஏய் ஏறா, ஒரு நாளைக்கு அரிசி கலையிற தண்ணிய எங்க வீட்டுல 6 ஏக்கர் கரும்பு பாயுது.
ஆமா
அப்ப மூத்திரம் விட்டா 3 ஏக்கரா பாய்.
கண்டிப்பா.
காலையில 50 லிட்டர் பால் காப்பி வச்சிருவோம் 5 மணிக்கு.
ஆ ஆ வப்ப வப்ப.
எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஆமா.
ரைட்.
கரெக்டா 8 மணிக்கு ஆளுக்கு 4 இட்லி, ஆளுக்கு கொஞ்சம் பொங்கல், ஆமா அதை கொடுத்துருவேன்.
ஆ ஆ பொங்கல் கொடுத்துருவ.
11 மணிக்கெல்லாம் பகாடா போண்டா பச்சி போட்டு கொடுத்துருவேன்.
ஆ நல்லா போடுறா. ஆ ஆ
2 மணிக்கு பச்சரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், ரசம், காரக்குழம்போட சாப்பாடு.
ஆ சாப்பாடு.
ஆமா, 4 மணிக்கு எல்லாருக்கும் ஜூஸ் வச்சு கொடுத்துருவேன்.
ஆ ஆ சரி இப்ப கூட
அப்படி பாண்டவர்களை வனம் ஓட்டி 6 ஆண்டு காலம் ஆகிறது.
இது கூட இப்ப உங்க வீட்டுக்கு டீ போறதுக்கு தான் போதாட்டுக்குதா
ஆமா ஆமா,
அதுவே வாழை அதெல்லாம் பண்றீங்களா?
பால் வண்டி.
அப்பேற்பட்ட பணக்காரிடா நானு.
ஆமா ஆமா, சாப்பிடுறீங்கல்ல.
ஆனா
ஆனா மாவுட்ல இருந்தா சோறு வருது இல்ல.